குருவாயூரப்பனாம் கோகுலத்து மன்னனாம் குழந்தையாக கோலம் தரும் மாமாய வண்ணனாம் நாராயணீயமெனும் நல்விருந்தின் நாதனாம் நாமரசத்தேன் இனிமை ஓட்டுகின்ற ஆயனாம் நாராயணா ஸ்ரீமன்னாராயணா ஹரிநாராயணா ஸ்ரீமன்னாராயணா நாராயணா ஸ்ரீமன்னாராயணா நாராயண பட்டதிரி உருகும் பரமனாம் நலம் தரும் நாராயணீயம் அருள் வழங்குமே தினம் நம்மை காக்குமே.
சாந்திரானந்தாவபோதாத்மகமனுபமிதம் காலதேசாவதிப்யாம் நிர்முக்தம் நித்யமுக்தம் நிகமசதசகஸ்ரேண நிர்பாஸ்யமானம் அஸ்பஷ்டம் திருஷ்டமாத்ரே புனருபுருஷார்த்தாத்மகம் பிரம்ம தத்துவம் தத்தாவத்பாதி சாட்சாத் குருபவனபுரே ஹந்த பாக்யம் ஜனானாம். ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தினால நலம் தரும் நாராயணீயம் என்ற குருவாயூரப்பனுடைய ஒரு பிரபாவத்தை நாம் சென்னை கோபாலபுரத்தில் உள்ள ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோயிலிலிருந்து சிரவணம் பண்ணிட்டு இருக்கோம். சுவாமியினுடைய ஒரு திவ்ய தரிசனத்தை வருஷ பரப்பு இன்னைக்கு நேத்திக்கு உற்சவரை சர்வ அலங்காரத்தோட தரிசனம் பண்ணோம். அதே அலங்காரத்தோட சுவாமி இன்னைக்கும் நமக்கு திவ்ய தரிசனத்தை அளிச்சுட்டு இருக்கார். வேணுகோபாலன் இங்க அழகாக பசுமாடுவை பின்னால் அரவணைத்துக் கொண்டு உயர்ந்த திருவடிகள் சிறுவிரல்கள் தடவி பரிமாற செங்கன் கோடச் செய்யவாய் கொப்பளிப்ப குருவையர் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் ஊதின போது என்ற ஆழ்வார் வர்ணித்த அழகான ஒரு வைபவத்தில் இங்கு அழகாக தன்னுடைய வலது திருவடியை இடது திருவடி மேல், அதாவது வலது காலை இருபது இடது கால் மேல் தாங்கிக் கொண்டு வேணுகோபாலன் அழகாக காட்சியளிக்கின்றார். அந்த திவ்ய விக்கிரகத்தினுடைய ஒரு கடாட்சம் தானாகவே பல வேலைப்பாடுகளுடன் அமைந்திருக்கக்கூடிய வஸ்திரங்கள் சுவாமியினுடைய மூல விக்கிரகத்திற்கு தானாகவே அமைந்திருக்கின்றது. கைவண்ணம் தாமரை, வாய் கமலம் என்று கூறுவோம். இங்கு இரண்டு திருக்கைகளிலே திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழுமருக்கன் அணிநிறமும் கண்டேன், பொன்னாழி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன் என்று சங்கு சக்கர கதாதாரியாக பகவான் காட்சியளிக்கக்கூடிய அழகான ஒரு திருக்கோலம், தனக்கே உரியதான மந்தகாசமான முகம்.
வேணுகோபாலனாக புல்லாங்குழலை தான் வாசித்துக் கொண்டிருந்தாலும் தான் வாசிக்கக்கூடிய கம்பீரத்துடன் அதே சமயத்திலே தன்னுடைய வாசிப்பிலே கவனத்தை செலுத்தாமல் தன்னை நோக்கி வரக்கூடிய பக்தர்களிடத்திலே கருணையோடு அவர்களை அனுகிரகிக்க கூட திவ்யமான மந்தகாசத்துடன் பகவான் காட்சியளிக்கின்றாராம். ஆண்டாள் நாச்சியார் கூறுவாள், கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ என்று அவனுடைய அதரத்தின் அமுதினை சுவைக்கக்கூடிய ஒரு பெருமை சங்கு சங்குக்கு மற்றிரமே கிடைத்து வந்தது. அந்த திருச்சங்கு மத்திரம் அந்த ஒரு பாக்கியத்தை அடைந்தது. ஆனால் இப்போது அந்த வேணுகோபாலனாக இங்கே சுவாமி காட்சி அளிப்பதால் அந்த புல்லாங்குழலும் அவனுடைய அதரத்தை சுவைக்கக்கூடிய பாக்கியத்தை அடைந்ததாம். அதனால் ஒரு திருக்கையிலே இருக்கக்கூடிய சங்கு இங்கு அந்த புல்லாங்குழலை நமக்கு பெற்ற ஒரு வாய்ப்பை இந்த புல்லாங்குழல் தட்டி பறித்ததே என்று ஒரு பொறாமையோடு பார்க்கக்கூடிய ஒரு காட்சி இருக்கின்றதோ என்று கூட சங்கை நாம் தரிசிக்கும் போது தோணுகின்றது. அவ்வாறு மந்தகாசமான முகம், கிரீடம், உயர்ந்த மயில் தோகை என்று காட்சியளிக்கக்கூடிய வேணுகோபாலனுடைய திவ்ய சேவையோடு நாம் நாராயணியத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இன்றைய தினம் நாராயணியத்தின் நாயகனான குருவாயூரப்பன் குருவாயூர் கஷேத்திரத்தில் அங்கு விஷு புண்ணிய காலமாக விஷு கனிகளுடன் பகவான் தன்னுடைய நிர்மால்யத்தை தொடங்கிய அற்புதமான தினம் சித்திரை விஷு என்று கொண்டாடக்கூடிய தினம். இன்று குருவாயூரிலே நாம் கேள்விப்படுகிறோம், அங்கு இரண்டரை மணிக்கெல்லாம் சுவாமிக்கு ஒரு தங்க சிம்மாசனத்திலே பகவானுக்கு பலவிதமான பழங்கள், உயர்ந்த ஸ்ரீ குருவாயூரப்பனுக்கு சார்த்தப்பட்ட வைர வைடூரிய வஜ்ரமான கிரீடங்கள், அவனுடைய தங்க நகைகள் அனைத்தையும் தங்க தம்பாளத்திலே வைத்து மூன்று மணிக்கு அந்த நடை திறந்தவுடன் நாராயணா கிருஷ்ணா குருவாயூரப்பா என்ன ரட்சிக்கணே என்ற அந்த கோஷத்துடன் அனைவரும் தங்க தாம்பாளத்துடன் கூடிய அந்த சிம்மாசனத்தை விமானம் போல அது ஊர்ந்து சென்று அவர்கள் அந்த குருவாயூரப்பனுடைய சன்னதியிலே வைத்து இன்று காலை நடை திறந்தவுடன் குருவாயூரப்பன் அந்த விஷு கனிகளுடைய முகத்திலே முழிப்பானான். ஒரு கண்ணாடியானது காட்டப்படும். பின்பு அந்த தங்க சிம்மாசனம் நம்முடைய தரிசனத்திற்காகவும் நம்முடைய விஷு பார்வைக்காகவும் குருவாயூரப்பனுடைய கடாட்சத்தோடு முன்னால் இருக்கக்கூடிய சோபன மண்டபத்திலே வைக்கப்பட ஒரு மணி நேரத்திற்குள் அனைவரும் அந்த கண்ணாடியிலே குருவாயூரப்பனை தரிசித்து பின்னால் பிரதட்சணம் வந்தால் பூஜை செய்த மேல் சாந்தியானவர் ஒவ்வொருக்கும் ஒருவர் ஒவ்வொருவருக்கும் ஒரு விஷு கனியாக அந்த நாணயங்களை அளிக்க அவர்கள் அதை இன்று குருவாயூர் பிரசாதமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய விசேஷமான ஒரு தினம். அந்த விஷு புண்ணிய காலத்திலே நம்முடைய சுவாமியினுடைய ஒரு திவ்ய அபிஷேகத்தையும் நாம் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றோம். அங்கு குருவாயூரப்பனுக்கு விஷு கனிகளால் திவ்ய தரிசனம், இங்கோ வேணுகோபாலனுக்கு அவனுடைய திருமேனியை நிர்மால்யமாக களைந்து அழகான வஸ்திரத்துடன் மெல்லியதான ஒரு துளசி மாலையை மட்டும் தான் சார்த்திக் கொண்டு தனக்கே உரிய ஒரு கம்பீரத்துடன் பகவான் இங்கு திருமஞ்சனம் கண்டருளக்கூடிய காட்சியை நாம் இன்று தரிசிப்பது பெரிய புண்ணியமான ஒரு காரியமாகும். அவனுடைய அருள் கடாட்சம் அந்த உத்தமமான புனிதமான தீர்த்தத்தால் அபிஷேகமானது ஆரம்பிக்கப்பட்டு பால், தயிர் கூடவே தொடர்ந்து இவனுக்கு விஷு புண்ணிய காலமானது அதிகமான உஷ்டமான காலமாக இருப்பதால் அவனுக்கு பிடித்த இளநீராலும் இந்த அபிஷேகத்தை திவ்யமாக தரிசனம் செய்து அனைத்தும் முடிந்தவுடன் குருவாயூரப்பன் என்றாலோ கண்ணன் என்றாலோ வேணுகோபாலனுக்கு பிடித்தமானது அந்த சந்தன காப்பு. அந்த கலபச்சாத்தோடு நாம் சுவாமியினுடைய திவ்ய அபிஷேகத்தை தரிசிக்கின்றோம் என்றால் இந்த உத்தமமான விஷுகாலத்திலே கிருஷ்ணனுடைய தரிசனத்தோடு நாராயணியத்தை நாம் சிரவணம் செய்வது என்பது நாம் வாழ்நாளிலே பெற்ற ஒரு பெரிய பாக்கியமாகும். இந்த திருக்கோயிலில் இந்த சுவாமிக்கு பிரதிமாதம் ரோகிணி நட்சத்திரத்தன்று பகவான் வேணுகோபாலனாக இருக்க மாட்டார். அவருடைய புல்லாங்குழலை தவிர்த்து அன்றைய தினம் முழுவதும் பகவான் ஸ்ரீ குருவாயூரப்பனாகவே இங்கு வருடத்திலே பன்னிரண்டு நாட்கள் அந்த அலங்காரத்துடன் காட்சி தருவதும், அன்றைய தினத்தில் குருவாயூரப்பனுக்கு பிடித்தமான பால் பாயசத்தை இந்த வேணுகோபாலனுக்கு குருவாயூரப்பனுடைய சாற்றுப்படியில் நைவேதனம நைவேத்தியமாக செய்வதும், அதை பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிப்பதும் வேணுகோபாலனே குருவாயூரப்பன், குருவாயூரப்பனே ஸ்ரீ வேணுகோபாலன். எங்கெங்கெல்லாம் ஸ்ரீ கிருஷ்ணன் திவ்ய தரிசனத்தை அளிக்கின்றானோ அங்கும் அவன் குருவாயூரப்பனாகவும் இருக்கின்றான், அந்தந்த ரூபத்திலே நமக்கு காட்சியளிக்கின்றான் என்ற ஒரு பெரிய ஒற்றுமை இங்கிருந்து நாம் இந்த சுவாமியோடு நாராயணியத்தை சிரவணம் செய்யும் போது நமக்கு கிடைக்கின்றது. narayaneeyam என்பது என்ன? பாகவதத்தினுடைய ஒரு சாரம் என்று நாம் குறிப்பிட்டோம். ஒரு காவியம் என்று ஆரம்பித்தால் அந்த காவியத்திற்கு மூன்று விதங்களிலாலே நமக்கு பெருமையானது சேருகின்றது. ஒன்று, காவியத்தை எழுதியவர் பெருமை படைத்தவராக இருக்க வேண்டும். காவியம் எந்த இடத்தில் எழுதப்பட்டதோ அந்த இடம் உயர்ந்த இடமாக இருக்க வேண்டும். அதே போன்று யாரை குறித்து இந்த சோஸ்திரங்கள் அல்லது இந்த காவியங்கள் எழுதப்பட்டதோ, அதாவது காவியத்தினுடைய நாயகன் யாரோ அவனுடைய பெருமை எழுதிய இடத்தையும் எழுதியவரையும் விட உயர்ந்து இருக்க வேண்டும். இது மூன்றும் சேருமேயானால் அந்த காவியத்திலே பக்தி ரசமானது ஊட்டப்படும் போது தானாகவே அதனுடைய அருளானது நமக்கு பெருகி ஆறாக கருணை ஆறாக ஓட ஆரம்பிக்கும். அந்த விதத்திலே நாராயணியத்தை நாம் சிந்தித்தோமே ஆனால் நாராயணியத்தை எழுதியவர் யார், நாராயண பட்டத்ரி என்று அவருக்கு பெயர். அவர் எந்த கேரள தேசமாம் பரசுராம கஷேத்திரத்தில் நாராயணியத்தை எழுதினாரோ அந்த குருவாயூருக்கு சமீபத்திலே இருக்கக்கூடிய மேல்பத்தூர் என்ற ஊரிலே பிறந்தவர். அதனால் இன்றும் அவரை பெயர் சொல்லி அழைப்பதை விட மேல்பத்தூர் எழுதிய narayaneeyam என்று அவர் பிறந்த ஊரின் பெருமையை சொல்லி அழைப்பதையே அங்கு பக்தர்கள் பெருமையாக கருதுகின்றார்கள். ஆக எழுதியவர் நாராயண பட்டத்திரி, எழுதிய காவியம் narayaneeyam. அவர் எழுதியது சாட்சாத் பிரத்யக்ஷ தெய்வமான, பேசும் தெய்வமான, கருணா கடாட்சனான, உன்னி கிருஷ்ணனாக ஒன்றையடி ரூபத்தில் உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய மூன்று தலைமுறைகளை கடந்து வந்த உத்தமமான புருஷனான சாட்சாத் ஸ்ரீ குருவாயூரப்பனை நாயகனாக கொண்டு எழுதிய காவியம். ஒரு நாளைக்கு ஒரு தசகம், ஒரு தசகங்கள் என்பது பத்து ஸ்லோகங்கள் அல்லது பதினொன்று பன்னெண்டு என்று தன்னுள்ளே அடக்கிக் கொண்டு நூறு தசகங்களாக ஆயிரத்தி முப்பத்தி ஆறு பாட்டுக்கள், அதாவது ஸ்லோகங்களாக கண்ணனுடைய பத்து அவதாரத்தினுடைய ஒரு பெருமைகளை, கிருஷ்ணனுடைய அவதாரம் வரும்போது அவனுடைய லீலைகள், அவன் செய்த சாகசங்கள் முதலியவற்றை கண்ணனுடைய அவதாரத்திலிருந்து கம்ச வதம் வரைக்கும் விரிவாக வர்ணித்து, குச்சேலோபாக்கியானம், ருக்மிணி கல்யாணம், பகவானுடைய பகவத்கீதையினுடைய உபதேசங்களை எல்லாம் சொல்லி, ஆக கண்ணனுடைய ரசத்தை பிழிந்து எடுத்து கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் எல்லாவற்றிலும் உயர்ந்தது கலியுகத்திலே நமக்கு பக்தி என்பதை காட்டிய ஒரே காவியம் narayaneeyam. பக்தர்களே, எழுத எழுதியவர் மேல்பத்தூர் பட்டத்திரி, எழுதப்பட்டது குருவாயூரப்பனை பற்றி. எழுதிய இடத்தினுடைய பெருமையை நாம் கூறவே வேண்டாம். ஸ்ரீ குருவாயூர் கஷேத்திரம் தெற்கு துவாரகை என்றும் அதே சமயத்திலே பூலோக வைகுண்டம் என்றும் அனைவராலும் கொண்டாடப்படக்கூடிய உத்தமமான க்ஷேத்திரம். ஏன் அதற்கு குருவாயூர் என்று பெயர் வந்தது, யார் அந்த பெயரை வைத்தார்கள் என்ற விவரங்களை எல்லாம் நாம் வரக்கூடிய பகுதிகளிலே சற்று விரிவாக நாம் கேட்க இருக்கின்றோம். இப்போது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, அவர் எழுதிய இடம் குருவாயூர் க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரம் பகவான் அங்கு கர்ப்ப கிரகத்தில் அமர்ந்திருப்பதால் மட்டுமல்ல, அந்த ஊரே புனிதமானது. சில இடங்கள் பிரார்த்தனை தலங்களாக இருக்கும். சில திவ்ய கஷேத்திரங்கள் பரிணாமத்தின் வளர்ச்சியில் நாம் போய் தரிசிக்கக்கூடிய க்ஷேத்திரங்களாக இருக்கும். சில க்ஷேத்திரங்கள் ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்ததால் திவ்ய க்ஷேத்திரங்கள் என்று உயர்ந்திருக்கும். அந்த வகையிலே க்ஷேத்திரங்களை பல வகையாக நாம் பிரிக்கலாம். ஆனால் எல்லாவற்றிலும் பொதுவான ஒரு விஷயம், மகாவிஷ்ணு அங்கு அமர்ந்து நின்ற திருக்கோலத்திலேயோ அல்லது அமர்ந்த திருக்கோலத்திலேயோ ரங்கநாதனை போன்று சயனித்த திருக்கோலத்திலேயோ பல திவ்ய ரூபங்களிலே இரண்டு கைகளோடோ நான்கு கைகளோடோ ஐந்து ஆயுதங்களோடோ அல்லது சங்கு சக்கரம் மட்டும் வைத்துக் கொண்டோ பல இடங்களில் ரூபங்களை மாற்றிக்கொண்டு அவன் கஷேத்திரங்களிலே தரிசனம் அளித்தாலும் ஒட்டுமொத்தமான ஸ்வரூபம் சுயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன். அதே போன்று குருவாயூர் கஷேத்திரத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுடைய சைத்தன்யத்தோடு அவன் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகம் மட்டுமல்ல, நாம் குருவாயூரில் சென்று இறங்கி அந்த மண்ணை மிதித்தாலே கண்ணனுடைய அந்த திவ்ய அனுகிரகத்தை திருஷ்டமாத்திரே புனருரு புருஷார்த்தாத்மகம் பிரம்ம தத்துவம் என்று உணரக்கூடிய வகையிலே இருக்கக்கூடியவர். அந்த வகையில் நாராயணீயமானது பல வகைகளிலே சிறப்புகளை கொண்டது. அந்த குருவாயூர் தலத்தினுடைய ஒரு பெருமையையும், குருவாயூர் கோயிலுக்கு நாம் அந்த தலத்தில் இறங்கி செல்லக்கூடிய மார்க்கத்தில் என்னென்ன மகிமைகளை எல்லாம் குருவாயூரப்பன் ஏற்படுத்தினான் என்ற விவரங்களையும் நாம் தெரிந்து கொண்டு வரக்கூடிய பகுதிகளிலே நாமும் மானசீகமாக குருவாயூருக்கு சென்று அவனை தரிசித்து நலம் தரும் நாராயணியத்தின் பயனை அடைவோம்.